பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான். வைகையில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் அணை உடைந்து விட்டது. இதனால் மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் ஊர் மக்களை அழைத்து பணிகளை மேற்கொள்ள ஆணையிட்டார். அந்த ஊரில் வந்தி என்ற மூதாட்டி பிட்டு விற்று வாழ்ந்து வந்தாள். முதல் பிட்டை எப்பொழுதும் சிவனுக்கு படைத்து விட்டுதான் விற்க ஆரம்பிப்பாள். இப்போ அணை உடைந்து விட்டதால் அதை உயர்த்துவதற்கு ஊரில் அனைத்து வீடுகளிலும் உள்ள யாரோ இரண்டு பேர் அந்த பணிக்கு வந்தாக வேண்டும். இப்பொழுது மூதாட்டி வந்திக்கு யாருமே இல்லை. என்ன செய்வது என்று சிவபெருமானை வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சொக்கநாதர் அங்கு வந்து, உனக்கு பதிலாக நான் வேலை செய்கிறேன், அதற்கு பதிலாக எனக்கு நீ பிட்டுகளை தர வேண்டும் என்று கூறினார். அதை வந்தியும் ஏற்றுக்கொண்டாள். பிட்டை சாப்பிடுவதும் ஆடி பாடுவதும் மட்டுமே வேலையாய் வைத்திருந்தான் சொக்கநாதன். இதனால் வந்திக்கு கொடுத்த பகுதி மட்டும் அணை உயரவே இல்லை. அந்த வழியாக வந்த மன்னன் இதனை பார்த்து கோபமடைந்து சொக்கனின் முதுகில் பெரம்பால் அடித்தார். அவ்வளவுதான். அந்த அடி மன்னன் முதுகு, அரசியின் முதுகு, மக்கள் எல்லோரின் மீதும் அனைத்து ஜீவராசிகள் முதுகு என்று அண்ட சராசரம் எங்கும் பாண்டியன் அடித்த அடி விழுகிறது. சொக்கனாக வந்த சிவன் மறைகிறார். மூதாட்டி வந்திக்கு காட்சி தந்து அவளை கையிலையில் சேர்த்துக் கொள்கிறார். வைகையில் வந்த வெள்ளம் மாயமாய் மறைந்து போகிறது. இந்த காட்சியை நிஜமாக நாளை கடலூர் உடையார்குடியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மன் உடையனுரை அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் ஊர் மக்கள் கூடி இதே போன்ற காட்சியை செய்து கொண்டாட உள்ளனர். இதை நமது Makkal Naatkaati சேனலில் மாலை 6 மணிக்கு நேரலை செய்ய இருக்கிறது. தவறாமல் மக்கள் அனைவரும் கண்டுகளிக்க Makkal Naatkaati சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.